Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram
Jaya Jaya Rama Krishna Hare. Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo. Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
ஸ்தபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நம. ஜனனீம் Sarada Devi Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நமஸ்ரீயதிராஜாய Vivekananda சூரே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனாவதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னியும் சுனிங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் போரெல்லாம் முடிந்த பிறகு கிருஷ்ணன் பஞ்சபாண்டவர்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு தன்னுடைய துவாரகைக்கு வருகின்றார். அங்கே வந்து அவன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் போது அவனை பார்ப்பதற்கு என்று சில ரிஷி பெருமக்கள் வருகின்றார்கள். அவர்களுடன் விருஷ்ணிகள் செய்த சேட்டைகளை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருந்தோம். வேண்டுமென்றே ஒரு ஆணை பெண்ணாக வேடம் அணிவித்து, அதுவும் கர்ப்பஸ்திரியாக வேஷம் போட்டு வரக்கூடிய பெரியவர்களை சோதனை செய்து பார்த்தார்கள். அதாவது இவனுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்று சொல்லி அவர்களுக்கு புரிந்து விட்டது. அவர்கள் சபித்து விட்டார்கள். இவன் பெற்றெடுக்கக்கூடிய அந்த குழந்தை, அதனால் உங்களுடைய வம்சமே அழிந்து போகும் என்று சொன்னார்கள். அதுபோன்று வேஷத்தை கலைத்து பார்த்தால் ஒரு பெரிய இரும்பு தடி விழுந்தது. அதை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனை பார்க்க சென்றார்கள். பலராமனை பார்த்தார்கள். கிருஷ்ணன் ஒன்றும் சொல்லவில்லை. அவனுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இவர்களுடைய அழிவு இவர்களால் ஏற்படுத்துவார்கள் என்று. ஏற்கனவே காந்தாரி சபித்திருக்கின்றார். அந்த காந்தாரியினுடைய சாபம் அப்படியே விழுந்திருக்கின்றது. அதை பற்றி கிருஷ்ணனுக்கு தெரியும். எனவே அவன் அமைதியாக இருந்தான். காந்தாரியினுடைய சாபம் பலிக்கப் போகக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். அதாவது கிருஷ்ணன் அஸ்தினாபுரத்தை விட்டு வந்த பின்பு 36 வருடங்கள் நல்லாட்சி செய்து கொண்டிருந்தான். மக்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதனால்தான் அந்த மக்களுக்கெல்லாம் என்னன்னு சொன்னால், ஆடம்பரத்திலும் மது போதையிலும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு கொண்டு அவர்கள் நினைக்கின்றார்கள், இந்த எல்லா ஐஸ்வர்யங்களும் பகவான் நமக்கு தந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மமதையில் வெறித்தனத்தில் இவர்கள் இந்த மாதிரி தவறை செய்தார்கள். ஆனால் பலராமன் பார்த்தான், இவர்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்ல வேண்டுமே என்று சொல்லி அதை நன்றாக பொடித்து பொடி செய்து கடலில் கொண்டு போட்டு விடுங்கள் என்று சொல்லி சொன்னார். அவர்களும் அதே மாதிரி கடலில் போட போகும்போது தான் ஒரு துண்டு கீழே விழுந்தது. அந்த துண்டை தான் ஒரு வேடன் எடுத்து நன்றாக தீட்டி அவன் அம்பை செய்து வைத்திருந்தான். இந்த கடலில் போட்ட பொடிகளை பற்றி இவர்கள் மறந்து விட்டார்கள்.
இந்த விருஷ்ணிகள் மீண்டும் வந்து என்னன்னு சொன்னால், சரி ஒருவர் இந்த மாதிரி சபித்தார்கள், திருப்பியாவது நமக்கு அழிவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இது இல்லை. சரி, பலராமன் சொன்னபடி நாம் செய்துட்டோம், இனி அவர் காப்பாற்றி விடுவார், இனி நமக்கு எதுவும் வராது என்ற ஒரு நிலையில் மீண்டும் அவர்கள் இந்திரிய சுகங்கள், பெருமித வாழ்வு, காம நோய்க்கு ஆளாகுதல் போன்றவற்றால் அவர்கள் எல்லை மீறி குடித்து விட்டு இந்த மாதிரி கும்மாளம் போட்டு கொண்டு இருந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஆஞ்சநேயன் ராமாயணத்தில் ஒரு காட்சியை பார்க்கின்றான். ஆஞ்சநேயன் இலங்கைக்கு சென்று இலங்கையை நோட்டமிடுகின்றார். அந்த மக்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அங்கே ஒவ்வொரு தெருவும் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. ராட்சசிகள் சந்தோஷமாக நடந்து செல்லுகின்றார்கள். ராட்சசர்கள் சந்தோஷமாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மாலை வேளை ஆனதும் அளவுக்கு அதிகமாக குடித்துவிட்டு கும்மாளம் போடக்கூடியதை அவன் பார்க்கின்றான். எங்கே காமம் தலை தூக்குகின்றதோ அங்கே அழிவு நிச்சயம் என்பது தெரியும். அதை ஆஞ்சநேயன் அங்கே உணர்ந்தான். இலங்கையினுடைய அழிவு மிக அதிக காலம் இல்லை, அழியப் போகின்றது என்பதை ஆஞ்சநேயன் புரிந்து கொண்டான். அதே போன்றுதான் ஆக்கம் என்று ஒன்று இருந்தால் அழிவு என்பது அடுத்ததாக வரும். யாரும் உயிரோட இந்த உலகத்தில் ரொம்ப காலம் வாழ முடியாது, செல்ல வேண்டிய ஒரு நிலை வரும். இங்க வந்து விருஷ்ணிகளும் நாங்கெல்லாம் கிருஷ்ணனுடைய அம்சம், கிருஷ்ணன் எங்களை பார்த்து கொள்வான், எங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, நாங்கள் உயிரோடு இருப்போம் என்ற ஒரு நிலையில அவர்கள் மது போதையில காம இன்பத்தை அளவுக்கு அதிகமாக தூய்க்கின்றார்கள். எங்கே காமம் தலை தூக்குகின்றதோ அங்கே வந்து இறை அன்பு என்பது இருக்காது. இறைவனுடைய சாநித்தியம் அந்த இடத்தை விட்டு போய்விடும். நம்முடைய புராணங்களெல்லாம் நிறைய எடுத்துக்காட்டுகளுடன் அதை விளக்குகின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ரெண்டு வகையான அழிவு, ஒன்று காமத்தால், மற்றொன்று பொருளாசையால். Mahabharata இந்த ரெண்டையும் விளக்குகின்றது. காமத்தால் அழிந்தான் ராவணன், பொருளாசையால் அழிந்தவன் துரியோதனன். Mahabharata. இங்க காமமும் இருக்கின்றது, பொருளாசையும் இருக்கின்றது. அளவுக்கு அதிகமாக குடித்து கொண்டு அவர்கள் எதை பற்றியும் சிந்திக்காமல் இறை சிந்தனையற்றவர்களாக நாட்களை கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணன் தெரிந்து கொண்டான் இவர்களுடைய அந்திம காலம் பக்கத்தில் தான் இருக்கின்றது என்பதை அவன் புரிந்து கொண்டான். கொஞ்ச நாட்கள் ஆகிவிட்டது. அங்கே ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கின்றது. இவர்கள் அதிகாலையிலிருந்தே குடித்து கொண்டு இன்பத்தை தூய்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு கடலில் சென்று விளையாடி மகிழலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஏராளமான மதுபானங்கள் அங்கே கொண்டு சென்று வைத்தார்கள், குடித்தார்கள். ஒருவருக்கொருவர் சந்தோஷத்தோடு பேசி கொண்டிருந்தார்கள். திடீரென்று சண்டை வந்துவிட்டது. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், குடிகாரர்கள் அளவுக்கு மீறி குடித்து விட்டார்கள் என்றால் தங்களை மறந்து விடுவார்கள். அதனால் பல்வேறு பிரச்சனைகள் தானாகவே அங்கு உதயமாகும். இங்கும் அதே போல தான் ஒருவருக்கொருவர் குடித்து விட்டு பேசினவர்கள் தவறாக பேசிவிட்டார்கள். ஒருவருக்கொருவர் வாய் சண்டை போட்டார்கள். அது அடுத்ததாக கை சண்டையாக மாறி ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டார்கள். கும்பல் கும்பலாக அங்கே சண்டை வெடித்து சிதறியது. யாரும் அவர்களை தடுப்பதற்கு இல்லை. குடித்தார்கள், சண்டை போட்டார்கள், குடித்தார்கள், சண்டை போட்டார்கள். அது நடந்து கொண்டே இருந்தது. அக்கம் பக்கம் பார்த்தார்கள். ஏற்கனவே இவர்கள் அந்த கடலில் கொண்டு வீசி எறிந்த அந்த இரும்பு துண்டுகள் தான் பெரிய பெரிய நாணல்களாக வளர்ந்திருந்தது. இந்த விருஷ்ணி குலத்தவர்கள் அங்கே கடற்கரையில் வளர்ந்து நீண்டு கொண்டிருந்த அந்த மூங்கில் போல் உறுதியாக இருந்த அந்த நாணல்களை கையில் எடுத்தார்கள். அந்த நாணல்களை எடுத்து ஒருவருக்கொருவர் மண்டையில் போட்டு மண்டையை உடைத்து ஒருவருக்கொருவர் அடி போட்டு அப்படியே மாண்டு விட்டார்கள். இது கிருஷ்ணனுக்கு மிக வருத்தத்தை உருவாக்கியது. அவன் நினைத்தால் அனைத்தையும் தடுக்க முடியும், இருந்தாலும் விதியை தடுக்க மாட்டார். விதிப்படி நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டார். முடிவுகள் இப்படியே சென்று கொண்டிருப்பதை இறைவன் உணர்ந்து கொண்டார். தானும் செல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதை உணர்த்துவதற்கு அர்ஜுனனுக்கு தூது அனுப்பினார். அர்ஜுனா, இங்கே அழிவு வரும், அதற்கு பின்பு இங்குள்ள மக்களை நீ உன்னுடைய ராஜ்யத்திற்கு அழைத்து சென்று காப்பாற்று என்று சொல்லி தூது அனுப்பியிருந்தார்.
அந்த தூது சென்றவுடன் அர்ஜுனனும் சரி, கிருஷ்ணன் சொல்லி இருக்கின்றான், நாம் துவாரகைக்கு செல்ல வேண்டிய நாட்கள் மிக அருகில் தான் இருக்கின்றது என்று சொல்லி அவனும் துவாரகைக்கு செல்வதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். தனியாகவே கிளம்பலாம் என்று நினைத்து தன்னுடைய தேரை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் பலராமனுக்கு செய்தி போகின்றது, இவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்து செத்து கொண்டார்கள் என்று. பலராமன் ஒன்றும் செல்லவில்லை. அவன் ஓரிடத்தில் சென்றான். அப்படியே தியானத்தில் உட்கார்ந்தான். அப்படியே தன்னுடைய உயிரை பரமபதத்தை பார்த்து அனுப்பிவிட்டான். பரம்பொருளோடு ஒன்று சேர்ந்து கலப்பதற்காக சென்று விட்டான். இப்படியாக பலராமனும் தன்னுடைய முடிவை தேடிக்கொண்டார். ஆனால் புராணங்கள் என்ன சொல்லுகின்றது என்றால், பலராமன் வேறு யாருமல்ல, நம்முடைய விஷ்ணுவுக்கு, அதாவது திருமாலுக்கு பாதுகாவலாக இருக்கக்கூடிய அந்த நாகம்தான், ஆதிசேஷன் தான், அதுதான் பலராமனாக அவதரிக்கிறது என்று சொல்லி. எனவே பலராமன் யோகத்தால் தன்னுடைய உயிரை அப்படியே தன் மாய்த்து கொண்டான், உயிரை விட்டான். நேராக சொர்க்கத்தை பார்த்து சென்றான். அங்கே வைகுண்டத்திற்கு சென்று தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்டான் என்று புராணங்கள் சொல்லுகின்றது. பலராமன் முடிவுக்கு அப்புறம் கிருஷ்ணன் பார்த்தான், நாமும் பரமபதத்தை பார்த்து செல்ல வேண்டும், நம்முடைய பணிகள் அனைத்தும் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது, இனி செய்வதற்கு எதுவுமே இல்லை, தன்னுடைய அவதார நோக்கம் நிறைவேறி ஆகிவிட்டது. எனவே இங்கிருந்து வைகுண்டத்தை பார்த்து செல்ல வேண்டும். இருப்பினும் சில சாபங்களால் தன்னுடைய அழிவு என்பது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதை கிருஷ்ணன் ஏற்றுக்கொண்டிருந்தார். எனவே அதற்கு தகுந்தவாறு எப்படி அந்த இரும்பு துண்டை உடைத்து பொடியை செய்து கடலில் போடும்போது அது நாணல்களாக வளர்ந்து அதுவே அந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அழிவை உண்டாக்கியதோ, அதுபோன்று அதிலிருந்து ஒரு இரும்பு துண்டை ஒரு வேடன் எடுத்துக்கொண்டான். ஏற்கனவே அது குறித்து நாம் பார்த்தோம். அதை நன்றாக தீட்டி ஒரு அம்பை செய்து வைத்திருந்தார். இப்பொழுது கிருஷ்ணன் என்ன செய்கின்றான் என்றால், காற்றுக்குள் சென்று ஒரு அழகான புல்தரையை தேர்ந்தெடுக்கின்றார்.
அங்கே ஓய்வுக்காக அப்படியே படுத்துக் கொள்கின்றான். அதாவது தன்னுடைய முடிவை தேடி செல்லுகின்றான். அங்கே படுத்துக்கொண்டார். படுத்துக்கொண்டு இரண்டு காலையும் அப்படியே ஒன்றுடன் ஒன்று சேர்த்து ஒட்டி வைத்து கொண்டு அந்த கால் பாதம் தொலைவில் தெரிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அப்படியே வைத்திருந்தார். தொலைவிலிருந்து உற்று பார்ப்பவர்களுக்கு அங்கே கிருஷ்ணன் படுத்திருப்பது தெரியாது. அதற்கு பதிலாக இரண்டு பாதங்கள் தெரியும். அது ஒரு மானினுடைய காது மாதிரி இருக்கும். ஒரு மான் படுத்திருந்தால் எப்படி இருக்குமோ அதே போன்று தொலைவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். கிருஷ்ணனுக்கு ஒரு விஷயம் உண்டு, உடலில் எங்கு காயப்பட்டாலும் அவன் உயிரை விடமாட்டான். ஆனால் பாதத்தில் அடிபட்டால் மட்டும்தான் அந்த உயிரை மாய்த்து கொள்வான். எனவே பாதத்தை காட்டி தன்னுடைய முடிவிற்காக காத்திருந்தான். தொலைவில் இருந்து பார்ப்பவர்களுக்கு அது மானினுடைய இரண்டு காதுகள் போன்று தெரியும். இந்த வேடன் ஒருவன் தொலைவில் இருந்து பார்த்தான். ஒரு அழகான மான் படுத்திருப்பதை அவன் பார்க்கின்றான். அது உண்மையிலே மான் அல்ல, அது கிருஷ்ணனுடைய இரண்டு பாதங்கள். அவன்தான் கரையில் விழுந்து, கடலுக்குள் செல்லாமல் கரையில் விழுந்த இரும்பு துண்டு அவனிடம்தான் சிக்கியிருந்தது. அதை நன்றாக தேய்த்து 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 கூராக தன்னுடைய அம்பினுடைய நுனியில் வைத்திருந்தான். இப்பொழுது அந்த அம்பை எடுத்தான். அப்படியே வில்லில் பூட்டி தொலைவில் இருந்து அந்த மானை பார்த்து அனுப்பினான். அந்த அம்பு வெகு வேகமாக சென்று கிருஷ்ணனுடைய காலை துளைத்து சென்றது. குபு குபு என்று இரத்தம் பாய ஆரம்பித்தது. கிருஷ்ணன் தன்னுடைய முடிவை எதிர்நோக்கி இருந்ததால் அவன் தன்னுடைய ஆத்மாவை மேல் நோக்கி அனுப்பி வைகுண்டத்தை சென்று அடைந்தான். கிருஷ்ண அவதாரம் அதோடு முடிவுற்றது. இந்த நிகழ்வுகள் அர்ஜுனன் வந்த பிறகுதான் அவனுக்கு தெரியும். அங்கிருந்து அர்ஜுனன் வர்றான். வந்து பார்த்தா பலராமன் இறந்திருந்தான், கிருஷ்ணனும் மடிந்து போனான். இந்த விஷயத்தை அவன் கிருஷ்ணனுடைய தந்தையான வாசுதேவனிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். வசுதேவன் மிகுந்த வயதாகி அங்கே இருந்தான். அவன் சொன்னான், இந்த மக்கள் எல்லாம் கொஞ்சங்காலமாக இறை பக்தி இல்லாமல் குடித்து கும்மாளம் போட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய முடிவை தேடிக்கொண்டிருந்தார்கள். யாரோ போட்ட சாபம் அவர்களை பிடித்து விட்டது. வேறு யாரும் அல்ல, காந்தாரி தான். எனவே அதற்கு தகுந்தது போல அவங்க ஒருவருக்கொருவர் அடித்து செத்து கொண்டார்கள் போன்ற விஷயத்தை எல்லாம் வசுதேவன் சொல்லுகின்றார்.
அதே மாதிரி பலராமனுடைய முடிவை குறித்தும் சொல்லுகின்றான், கிருஷ்ணனுடைய முடிவை குறித்தும் சொல்லுகின்றான். சொல்லி சிறிது நேரத்தில் வசுதேவனும் உயிரை விட்டார். அர்ஜுனனுடைய பாடு ரொம்ப தர்ம சங்கடமாகிவிட்டு வசுதேவனை நல்லடக்கம் செய்துவிட்டு பலராமனுடைய உடலை தேடினான். அது ஒரு புறம் அப்படியே யோக நிலையில் உயிரை விட்டிருந்த அந்த உடம்பு இருந்தது. காற்றுக்குள் சென்று கிருஷ்ணனுடைய உடம்பை தேடி எடுத்து கொண்டு வந்தார். நகவும் சதையும் போல ஒருவருக்கொருவர் பிரியாமல் இருந்தவர்கள். இரண்டு பேரும் ஆயுட்கால நண்பர்கள். அப்படி இருந்த அந்த கிருஷ்ணன் பிரிந்து விட்டானே என்று சொல்லி வெகு நேரம் கண்ணீர் வடித்தார். அடுத்ததாக அவருடைய பிரேதங்களை எடுத்து அப்படியே அடுக்கி வைத்து தீ மூட்டி அதற்கு என்னென்ன கிரியைகள் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்தார். அங்கே அந்த துவாரகையில் இருந்த பெண்களெல்லாம் ரொம்ப வருத்தத்தோடும் கண்ணீரோடும் இருந்தார்கள். அந்த பெண்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து தன்னுடைய நாட்டிற்காக ஹஸ்தினாபுரத்தில் அழைப்பு செல்வதாக வாக்களித்தான். நீங்கள் என்ன இங்கே இருக்கக்கூடாது, துவாரகை அழிந்துவிடும், எனவே எல்லோரும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருந்தார். குறிப்பிட்ட அந்த நாள் வந்தது. எல்லோரும் தங்களுக்கு தேவையான பொன் பொருள் போன்றவற்றை மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு கிளம்பினார்கள். இப்போ அர்ஜுனன் முன்னே செல்ல இவர்கள் பின்னால் செல்லுகின்றார்கள். இவர்கள் அந்த துவாரகையை விட்டு வெளியே வந்தவுடன் என்ன பெரிய ஆச்சரியம் என்றால், கடல் கொந்தளித்து அப்படியே துவாரகையை மூழ்கி விட்டது. இன்னைக்கும் வந்து பார்த்தாச்சுன்னா சொல்லுகின்றார்கள், துவாரகா என்ற இடத்துல அடியில பார்த்தாச்சுன்னா அந்த அரண்மனை இருந்தது போலவும் சில தடயங்களெல்லாம் நீருக்குள் இருக்கின்றன என்று வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட புராதனம் வாய்ந்த பெருமைக்குரிய கிருஷ்ணன் வாழ்ந்து வந்த அந்த துவாரகை அப்படியே அழிந்து விட்டது, கடலுக்குள் சென்று விட்டது. காந்தாரி சமைத்தது போன்று அவருடைய இனம் முழுவதுமாக அழிந்த ஒரு நிலை ஏற்பட்டது. கணவனை இழந்த பெண்கள் எல்லோரும் குழந்தைகளோடு அப்படியே அர்ஜுனனையுடன் சென்று கொண்டிருக்கின்றார். இன்னும் விதி வந்து விடவில்லை. அப்படியே அர்ஜுனனுடன் சென்ற பெண்களை ஒரு பெரிய கொள்ளை கும்பலானது தாக்குகின்றது. தாக்கி அவர்களிடமிருந்த பொன் பொருள் போன்றவற்றையெல்லாம் மூட்டை மூட்டையாக அவர்கள் கொண்டு சென்றதை எல்லாத்தையும் வாங்கி கொள்கின்றார். அர்ஜுனனுக்கு பெருங்கோபம் வந்து விட்டது. அர்ஜுனன் சொல்லுகின்றான், என்னை பார்த்தன் என்று அழைப்பார்கள், நான் தான் அர்ஜுனன், Mahabharata போரில் வெற்றி வாகை சூடியவன். என்னை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்புகள் குறைவுதான், இருந்தாலும் இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை என்னுடைய காண்டீபத்தால் நான் அழிக்கப் போகின்றேன் என்று சொல்லி காண்டீபத்தை எடுத்தான்.
அதில் அம்பு பூட்டி அடிக்கும் பொழுது காண்டீபம் வேலை செய்யவில்லை, அம்புகள் வேலை செய்யவில்லை, அனைத்து சக்தியும் இழந்திருந்தான். இதற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் இறைவா ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று நினைத்து பார்ப்பதற்குள் கொள்ளை கும்பல் பெண்களை கடத்தி சென்று விட்டது. அங்கே அவர்கள் வைத்திருந்த ஆபரணங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு சென்று விட்டது. கொள்ளைக்கார கும்பலில் பாதி பேரை கடத்தி கொண்டு அவர்கள் சென்று விட்டார். மீதி கொஞ்சம் பேர் இருந்தவர்கள் அர்ஜுனனுடன் அப்படியே வருகின்றார்கள். அஸ்தினாபுரம் வந்தார்கள். அஸ்தினாபுரத்தில் அவர் தன்னுடைய அண்ணன் தர்மனுடன் பேசி இவர்களுக்காக சில ஊர்களை கொடுத்து அங்கே தங்க வைத்து அவர்களை கவனித்து கொண்டார். இருந்தாலும் அர்ஜுனனுடைய மனம் ஓயவே இல்லை, மிகுந்த வருத்தம் பட்டது. இதுக்கு முன்னால் ஏதாவது பிரச்சனைனா கிருஷ்ணனிடம் கேட்பேன், இப்பொழுது யாரிடம் கேட்பது? என்னுடைய வலிமையெல்லாம் போவதற்கு காரணம் என்ன? என்னுடைய காண்டீபம் ஏன் வேலை செய்யவில்லை? ஏன் இப்படியெல்லாம் நடந்தது என்று சொல்லி குழம்பிக் கொண்டே இருக்கும்போது அவனுக்கு திடீரென்று வியாச பகவானுடைய நினைவு வந்தது. சரி, வியாச பகவானிடமே சென்று கேட்கலாம் என்று சொல்லி அவன் அப்படியே புறப்பட்டு வியாச பகவானை கண்டு பிடித்தான். அங்கே வியாச பகவானிடம் வீழ்ந்து வணங்கி விஷயங்களை எல்லாம் எடுத்துரைத்தான். துவாரகையினுடைய அழிவு பற்றி சொன்னான், கிருஷ்ணனுடைய அழிவு பற்றி சொன்னான், பலராமன் சென்றது பற்றி சொன்னான். இப்படியாக எல்லா விஷயங்களையும் சொன்னவன் சொன்னான், இப்படி திருடர்கள் வந்தார்கள், கொள்ளையடித்தார்கள், என்னால் காப்பாற்ற முடியவில்லை, என்னுடைய காண்டீபம் எல்லாம் வேலை செய்யவே இல்லை, என்ன காரணம் என்று கேட்டான். வியாச பகவான் சொன்னான், நீயும் கிருஷ்ணனும் மற்றவர்களும் இந்த உலகத்தில் வந்தது சில காரியங்களுக்காக வந்தீர்கள். அந்த காரியங்கள் முடிவடைந்து விட்டன. எப்பொழுது உங்கள் காரியங்கள் முடிந்து விட்டதோ அப்பொழுது அந்த தெய்வீக ஆயுதங்கள் பயன்படாது, அவையெல்லாம் அந்தந்த இடத்திற்கு சென்று விடும். இந்த காரியங்களை நடத்துவதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தேவர்கள், இறைவன் உனக்கு இந்த சக்திகளை எல்லாம் அளித்திருந்தான். அந்த காரியங்களெல்லாம் நிறைவேறிய பின்பு அந்தந்த சக்திகள் அந்தந்த இடத்திற்கு சென்றுவிடும். அதனால இனிமேல் உனக்கு அந்த சக்தி கிடைக்காது. நீயும் மற்றவர்களும் இனிமேல் நீங்கள் சொர்க்கத்தை பார்த்து சென்று விடு, இது என்னுடைய முக்கியமான தகவல் என்று சொன்னார். ஓஹோ, என்னுடைய நிலைமையும் முடிவிற்கு வந்துவிட்டது.
கிருஷ்ணன் போன பிறகு நீ எனக்கு என்ன வேணும், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனதால் நினைத்து கொண்டான். அப்புறம் என்ன செய்தான் என்றால் அப்படியே அங்கே நாட்டிற்குள் சென்றான். அதற்குள் ருக்மிணி, சத்யபாமா போன்றவர்கள் தர்மரிடம் சொல்லிவிட்டு அவர்கள் தியானம் செய்து உயிரை உகுப்பதற்காக, உயிரை விடுவதற்காக காற்றுக்குள் தவ வாழ்க்கைக்காக சென்று விட்டார்கள். அர்ஜுனன் நிலைமையை தன்னுடைய அண்ணனிடம் எடுத்து இயம்பினான். வியாச பகவான் சொன்ன வழியே நம்ம பின்பற்ற வேண்டும், அதனால் அடுத்த கட்டத்திற்கு நம்ம செல்லலாம் என்று அவர்களெல்லாம் கூட்டம் கூடி பேச ஆரம்பித்தார்கள். அடுத்ததாக அவர்கள் என்ன செய்திருப்பார்கள், என்ன நடந்திருக்கும் என்பதை நாம் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளில் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.